ஒரு பெண் தானவ. அதைத்தான் சாமி சொல்லார், என் நாட்டில் பெண் அறிஞர்கள், பெண் விஞ்ஞானிகள். ஹண்டர் என்கிற ஒரு ஆங்கிலேயன் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறான், இந்திய பெண்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள், நட்சத்திரங்களை குறித்து ஆராய்ச்சி செய்த இந்திய பெண்கள் நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன் என்று ஒரு ஆங்கிலேயன் ஐரோப்பியர்களுக்கு எழுதுகிறான். எங்கள் பெண்கள் அத்தனை அறிவுடையவர்கள் சாமி. அதை நீங்க தான் பாதுகாக்கணும். பாதுகாப்பீங்கன்னு நம்புறேன். சாமி நூறு பேர் தானே கேட்டார் விவேகானந்தர். போதும், நீங்க ஒரு பத்து பேர் வந்தா போதும். பெண்கள்கிட்ட சொல்றேன், எனக்கு ஆடைகள் எல்லாம் வருத்தம் கிடையாது. என்னன்னா இப்ப எங்க வீட்லயும் பெண்கள்லாம் இருக்காங்க. நமக்குன்னு சில ஆடைகள் ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு மரியாதையா பார்த்தா. அதை தான் சாமி சொல்றாரு, என்னுடைய குருநாதர் என்னுடைய குருநாதர் மூன்று வயது, நாலு வயது, ஐந்து வயது சிறுமிகளை நாற்காலியில் அமர்த்தி அவர்களுக்கு மலரிட்டு அவர்களை சக்தி என்று வணங்குவாருங்கிறார். பரமஹம்சர் வணங்குவார், நான் பார்த்திருக்கேன். பெண்களை வணங்க வேண்டும் என்று எனக்கு சொல்லித் தந்தது மட்டுமல்ல என் குருநாதர், என் குருநாதருக்கே குரு ஒரு பெண் தான். பையன்கிட்டும் சொல்றேன், சினிமா கெடுத்துருமியா. அங்க அங்கே இருந்தே ஒரு நாற்பது பேர் முதலமைச்சராக வர்றதுக்கு தயாரா இருக்கானே. நாற்பது பேர் இருக்கான் சாமி முதலமைச்சராக இருக்கிறதுக்கு. மகாத்மா காந்தி பிறந்த நாட்டில், சுவாமிஜி விவேகானந்தர் பிறந்த நாட்டில், காமராஜர் ஆண்ட நாட்டில் நாற்பது சினிமாக்காரன் தயார். எல்லாரும் வருங்கால முதல்வர் தான். அதில் ஒரு நடிகன்ட்ட நான் சிரிச்சிட்டே சொன்னேன், தனிப்பயிற்சி கல்லூரிக்கு வேணா நீ முதல்வர் ஆகலாம், டியூட்டோரியல் காலேஜுக்கு அங்கே எப்படா ஆக முடியும்? எல்லாரும் முதல்வர்னா என்ன இந்த நாடு? யார் ஒரு தேசபக்தன் கேட்கிறார்ல சாமி, அதுக்கு ஆயிரம் விஷயம் சொல்றாரு. எல்லாவற்றையும் துறந்து என் தேசத்தின் செய்தியே என்ன தெரியுமா? முதல்ல என் கிராமத்திற்காக நான் இருப்பேன், பிறகு என் கிராமத்தை என் நாட்டிற்காக விடுவேன், பிறகு என் நாட்டை என்ன நாட்டை மனிதர்களுக்காக விடுவேன், பிறகு உலகத்திற்காக வாழ்கிற வாழ்க்கையை போவதுதான் என் நாட்டினுடைய கொள்கை. நாங்கள் எங்கள் நாட்டிற்காக எங்கள் ஊருக்காக வாழ்வது கிடையாது, உலகத்திற்காக வாழ்பவர்கள் நாங்கள். அவர் தானே சொன்னாரு. விவேகானந்தர் எத்தனை பேர் படிச்சிருப்பீங்க? ஆனா எல்லா புஸ்தகமும் வாங்கிடுறாங்க. வாங்கி ஒரு ரெண்டு நாள் அதை படிக்கணும். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்காதவன் உங்களுக்கெல்லாம் சொல்றேன். பத்தாவது வகுப்பு வரை படித்தேன். ஒரு வருடம் கல்லூரிக்கு போனேன். ஒரே ஒரு வருடம் தான் போனேன். அது என்ன, அது பாரதியார் படித்த கல்லூரி, புதுமை பித்தன் படித்த கல்லூரி. நான் ஒரு வருடம் போயிட்டு வந்தனால அந்த நூற்றாண்டு விழா மலரில் என்ன என்ன எழுதிவிட்டாங்க, பாரதியார், புதுமை பித்தன், தமிழறிஞர் Nellai Kannan எல்லாம் பயின்ற கல்லூரின்னு. நான் உடனே அதுக்கு மறுப்பு எழுதினேன். நான் ஒரு வருடம் கல்லூரிக்கு வந்தேனே ஒழிய பயின்றேன் என்று எழுதியிருப்பது பொய், இதை நான் மறுக்கிறேன். ஆனால் அந்த ஒரு தாளாளர் சொன்னாரு, எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு கணக்கில் நீ வந்துட்ட, நாங்க அதுல ஆனா அவ்வளவுதானே படிச்சேன். அப்புறம் தேடி தேடி படித்தேன்.
இப்போ இங்கிலாந்துக்கு போறேன்னா I can deliver a speech in English. அந்த அளவுக்கு என்ன தயார் பண்ணிக்கிட்டேன். தேடி தேடி ஒரு புத்தகம் கிடைச்சா அன்னைக்கே படிச்சு முடிச்சிடணும். இளைஞர்களுக்கு சொல்ல, படி, இந்த வயசுல படிச்சிரு, பிறகு முடியாது. இப்ப படிச்சேன்னு வச்சுக்க எத்தனை வருஷத்து நிற்கும். இப்ப விவேகானந்தெல்லாம் முப்பத்தொன்பது வயசுக்கு மேல நம்மகிட்ட இல்லையே. பாரதி, பட்டுக்கோட்டை, இந்த நாட்டின் மிகப்பெரிய அறிஞர்கள், இந்த நாட்டிற்கு வழிகாட்ட வந்தவர்கள் எத்தனை பேர் முப்பத்தொன்பது வயசு முப்பது வயசுல இறந்து போயிட்டாங்க. புரியல நமக்கு ஏன்னு. உடனே தமிழ்ல தான் பதில் இருக்கு அதுக்கு. இது ஒண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சாறுள்ள பழங்களை எல்லாம் இறைவன் எடுத்துக்கிடுவான், சக்கையை விட்டுருவாங்குது தமிழ் நாலடியார். இது அவங்க எல்லாம் சாறுள்ள பழங்கள் என்பதனால இறைவன் எடுத்துக்கொண்டான், சக்கையெல்லாம் விட்டுட்டான், நம்ம எல்லாம் சக்கைன்னு நாலடியார் சொல்லுது. இளைஞர்கிட்ட சொல்ல, நிறைய படி, தொண்டு செய்யுங்கள். பெண்கள் பெண்கள்கிட்ட அவர் கேட்கிறதா, நீ தான் தொண்டு துறவியா இருக்க முடியுமான்னு ஒருத்தன் என்கிட்ட கேட்டான். பெண்கள் இருக்க முடியுமா? இருக்க முடியுமே. பச்சையா சொன்னா பெண்கள் தான் இந்த நாட்டுல துறவியாவே இருக்காங்க. எத்தனை விஷயங்களை திறந்துடுறாங்க அவங்க. முதல்ல குடும்பத்தை துறக்கிறாங்க மனைவி ஆகிறதுக்கு. மனைவி ஆனதுக்கு பிறகு தன் சுகங்களை எல்லாம் துறக்கிறாங்க, மறந்துடுறாங்க. அந்த பிள்ளைக்கு வத்த குழம்பு பிடிக்கும், இந்த நாய்க்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த கல்யாணம் ஆகி வந்துடுறா புருஷன் வீட்டில், அவனுக்கு வத்த குழம்பு பிடிக்காது. இந்த பிள்ளைக்கு ரொம்ப வத்த குழம்பு பிடிக்கும். அவன்கிட்ட ஒரு நாள் சொல்லுவா, அதான் நான் வத்த குழம்பு செய்யட்டுமாம்பா. வத்த குழம்பா நாய் திங்குமாம்பா அவன். அதோட என்ன பண்ணி, ஆகா இவன் வத்த குழம்பு சாப்பிட்டா நாய் லெவலுக்கு வச்சிருக்கான். வத்த குழம்ப அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை புகுந்த வீட்டுக்காக, புருஷனுக்காக, மாமியாருக்காக, இன்னொரு குடும்பத்துக்காக, அதுல துறவி. குழந்தை பிறந்தா எத்தனை இரவை திறந்துடுறா. அதனால பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்துன்னது தேவாரம். தேவாரம் என்ன சொல்லுது தெரியுமா? குழந்தை அழ வேண்டாமா, இந்த நேரத்தில் குழந்தைக்கு பசிக்கும் என்று நினைந்து பாலூட்டுவது தாயினுடைய பண்புங்குது தேவாரம். இதை எங்க ஊர்ல ஒரு இந்த குழந்தை நல மருத்துவர் ரொம்ப அறிவாளி. அவன் ஒரு பெண்ணு வந்திருக்கிறா, என்ன குழந்தைக்கு பால் குடிக்கிறியான்னு அவன் கேட்கிறான். இல்லையா நின்னுடுதுன்னு. உனக்கு நினப்பில்லை அதனால நின்னுடுதுன்னு என்கிட்ட சொல்றான். அண்ணாச்சி அதான தேவாரம் சொல்லியிருக்கு, பால் நினைந்தூட்டும் தாயின்னு. எந்த பெண்ணெல்லாம் குழந்தை பிறந்த உடனே என் குழந்தைக்கு நானே பாலூட்டுவேன் என்று நினைத்து கொண்டே இருக்கிறாளோ அவளுக்கு பால் சுரக்கும், அவளுக்கு பால் நிற்காது என்று தமிழும் தேவாரமும் சொல்லுகிறது. நீ பால் ஊட்ட வேண்டாம் நினைச்சிருக்க நின்னுடுதுங்கிறார். அதான் தாய் பண்பு. இதை சாமிஜி சொல்றார், தாயாக எங்கள் பெண்கள். சரி, ஒரு பெண் தாயா இருக்குன்னா அவளுக்கு கல்வி இருக்கக்கூடாதா? சாமிஜி கேட்கிறார். இல்லை, கல்வி பெண்களுக்கு அவசியம். பெண்களுக்கு கல்வி இருந்தா குழந்தைகள் துன்பப்பட மாட்டாங்க. நீங்கெல்லாம் உங்க குழந்தைகளை துன்பப்படுத்தக்கூடாது, இப்பவே சொல்றேன். சாமிஜி குழந்தைகிட்ட அவ்வளவு அன்பு. ஏன்னா குழந்தை துன்பப்படக்கூடாது. பள்ளிக்கூடத்துக்கு காலையில ஒன்பது மணிக்கு போகுது, அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வருது. வந்தா அந்த குழந்தைய முகம் கழுவு, போய் விளையாடுன்னு சொல்றாங்களா இந்த தாயாது? வந்துட்டியா, முகத்தை கழுவு, காப்பியை குடி, புஸ்தகத்தை எடுத்து படி.
அந்த பிள்ளை என்ன நினைக்கும்? இவ்வளவு நேரம் நரகத்திலேருந்து வந்திருக்கேன், ஒன்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரை படிச்சிருக்கலாம், திரும்ப ஒன்றும் இல்லை. குழந்தைகளை வந்துன்னு வைங்களேன், கைகால் கழுவு விளையாடு. அது சொன்னால பாரதி, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனி ஒடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்க. அதான் சுவாமிஜி எல்லாம் சுவாமிஜியை பின்பற்றிய ஒரு பாரதி. அதனாலதான் பெண் குழந்தைக்கு தான் பாட்டு பாடுறாரு, ஓடி விளையாடு பாப்பான்னு. ஆண் குழந்தைக்கு பாடல. ஏன்னா பெண் குழந்தை தான் அடுத்த தலைமுறையை உருவாக்குகிற சக்தி. அவர்கள் அவர்களெல்லாம் இன்னொரு தலைமுறையை சரியா ஆக்க முடியுங்கிற எண்ணம் அவனுக்கு இருக்கு. அந்த பாட்டை பாடுற ஆலோசனா காலை எழுந்தவுடன் என்கிட்ட கேட்பாங்க, எட்டாயிரம் பாட்டு உங்களுக்கு எப்படி நினைவுல இருக்கு? நான் அதிகாலையில படிப்பேன், மூணு மணிக்கு, மூணு மூணு ஆளுக்கு எந்திரிச்சிருவேன், பல் விளக்கிட்டு படிக்க ஆரம்பிப்பேன். விடிஞ்சது எனக்கு தெரியாது. எங்க சமையல்காரர் மாடியில வந்து பாப்பாரு, தேநீர் கொண்டு வரட்டுமா? சரி கொண்டு வா. மூணு மணிக்கு எந்திரிச்சு படிச்சீங்கன்னா படிப்பு மனசுல, ஏன்னா நாலரை மணிக்கு மேல படிக்கவும் முடியாது. மூணு பாட்டு போடுறானே ஊர்ல, மூணு பாட்டு போடுறான் சாமி. ஒரு பக்கத்திலிருந்து கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, ஒரு பாட்டு. உன்னை இங்கேருந்து நம்மாளு சாமி சரணம் ஐயப்ப சரணம் இவன் அவன் அங்கேருந்து இறைவனிடம் கையேந்துங்கள், மூணு கலந்து. என்னடான்னு கேட்ட, மூணு மதத்தையும் நாங்க காலையிலே கலக்கிறோம்டா உங்க ஊருக்காக. இந்த மின்சாரத்தால இது ஒரு துன்பம் சாமி. கடவுளை எப்படிலாம் நமக்கு காட்டுறான் பாருங்க. காலையில சர்ச்சில் இருந்து அந்த பாட்டு, நம்ம கோயில இருந்து இந்த பாட்டு, அங்க பள்ளிவாசல்ல இருந்து அந்த பாட்டு, எந்த பிள்ளை படிக்கும்? அதான் மூன்றரைக்கே இருந்துச்சுங்க. ஏன்னா இவன் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருவான். இவன் அஞ்சு மணிக்கு பாட்டை அலி. இப்ப இந்த ஐயப்ப சீசன்ல ஒரு கோயிலுக்கு நம்ம போகவே முடியல. எல்லா சாமி நம்மளை கீழே தள்ளிட்டு நம்மளே பதினெட்டாம் படி ஆக்கிடுறாங்க பல ஊர்ல. நான் குருவாயூர்ல போய் மாட்டிக்கிட்டேன், நான் தான் படி. அப்புறம் நல்ல விட ஒரு காவலர் நம்மளை தூக்கி நிறுத்துறாரு. நின்னையான்னு நான் சொன்னேன், ப படியாய் கிடந்து நின் பவளவாய் காணேனும்னு ஆழ்வார் பாடினார்ல, இன்னைக்கு தாண்டா படுத்து பார்த்தேன்னு. இந்த நான் இன்னொன்னு சொல்லித்தரேன், பெண்களுக்கு போலியான பக்திகளை கைவிட சொன்னார் சுவாமி விவேகானந்தர். உங்களுக்கு சொல்லி தந்த என்ன தெரியுமா? கடவுள் வழிபாடு அல்ல, மனித உருவாக்கம். மனிதர்களை பேணுகிற, மனிதர்களுக்கு தொண்டு செய்கிற, மனிதர்களை காப்பாற்றுகிற, மனிதர்களுக்கு மேலும் மேலும் நீங்கள் தொண்டு செய்தீர்கள், அதுதான் இறைவனுக்கு செய்கிற தொண்டுன்னு பெண்களுக்கு சொல்லித்தர்றார். தமிழ் சொல்லிச்சல. படமாட கோயில் படமற் கொண்டியில், நடமாட கோயில் நம்பர் கங்காக, நடமாட கோயில் நம்பர் கொண்டியில், படமாட கோயில். திருமூலர் சொல்றாரு, ஏ இறைவனுக்கு கோயில் கட்டாதரா, அங்க இறைவன் வரமாட்டான். ஆனால் இறைவன் படைத்திருக்கிறான் இந்த மனித உயிர்கள், இந்த உயிர்களுக்கு நீ செய்கிற ஒவ்வொரு தொண்டும் கடவுளை போய் சேருங்கிறார். மனுஷ தொண்டு செஞ்சாதான் கடவுளுக்கு சேருமே ஒழிய கடவுளுக்கு கோயில் கெட்டாதன் அதை சாமி சொல்றார். அவர் எங்குமே மதவாதியா பேசவே இல்லை, நான் பார்த்தது இல்லை. அதையும் பெண்களை பற்றி பேசும்போது ரொம்ப தெளிவா இருக்கார். தாய் அதுக்கு மறு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறார். மகளா இல்லை, மனைவியா அது வேறு. இவ ரெண்டு வயசு மூணு வயசு பண்ண இருந்தாலும் என் நாட்டுல இவ தாய் தான், இவளை தாயாகத்தான் நான் கருது. உங்களுக்கு அவ்வளவு பெரிய இடம் கொடுக்கிறாரு சுவாமிஜி. உங்களை எத்தனை பேர் சுவாமிஜி படிச்சிருக்கீங்க? பேச்சு போட்டிக்கு மட்டும்லாம் படிக்கப்படாது.
இந்த பேச்சு போட்டிக்கு படிக்கிறதெல்லாம் ரொம்ப சிரிப்பாக இருக்கும் எனக்கு. அந்த ஒரு பத்து நிமிஷம் அது அர்த்தமும் தெரியாது, ஒரு தாலியும் தெரியாது. யாராவது எழுதி கொடுக்கறத வச்சு கடப்பட கடப்படப்படன்னு சொல்லிட்டு பேச்சு உள்ள உள்ள முதல்ல எல்லாம் படிச்சு உள்ள இறக்கிடணும். அஞ்சு வருஷம் படிச்சுட்டு ஆறாவது வருஷம் தான் மேடைக்கே பேச வரணும். இப்போ நான்லாம் நாலாவது வகுப்புல பேச ஆரம்பிச்சேன். ஈகைங்கிற தலைப்பில் நல்ல நினைவு இருக்கு எனக்கு. வாரியார் சாமிகள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என்னை தூக்கி கட்டி பிடிச்சிக்குவார். ஒரு பாட்டு சொல்லும்பார், கம்பராமாயண பாட்டு சொல்லுவேன், அர்த்தம் சொல்லும்பார், சொல்லுவேன். அவருக்கு ஆச்சரியமா இருக்கும், ஏய் அர்த்தம் எப்படிடா இவ்வளோ அழகா சொல்றேன்னு. நான் சொல்லுவேன், படிக்கிறதுக்கு முன்னாலே எங்கள் அப்பா சொல்லுவாங்க, உரையாசிரியரை படிக்காத உனக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுனாங்க, அதை படிச்சேன்னு. அப்புறம் தான் சுவாமி விவேகானந்தர்லாம் எனக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே தான் எனக்கு தெரிகிறார். அப்புறம் தான் ஜெயகாந்தன் சொன்னார் என்கிட்ட, விவேகானந்தர் படிச்சியான்னார், படிக்கலன்னு. தந்தையார்ட்ட சொன்ன மொத்த புத்தகம் வாங்கி கொண்டு தந்தான். எங்கள் தந்தையாருக்கு தரும்போது என்ன சொன்னாங்க, ஒரே இடம் எதுலேயே உட்காந்துருக்காத, வேற வேலையும் கொஞ்சம் பார்த்துக்க, நினைவாற்றல் அதிகமான என்ன பண்ணணும்னா ஒரே நேரம் ஒரே இதை மட்டும் படிக்கக்கூடாது, ஒன்று படித்து வச்சுட்டு இன்னொன்று படி, இன்னொன்று படிச்சு இன்னொன்று படிச்சா தான் நினைவாற்றல் அதிகமாகும். எங்கள் தந்தையார் சொல்லி தருவாங்க. விவேகானந்தர் அநேகமாக நான் நினைக்கிறேன், நான் மூணு மாசத்துல முழுமையும் படிச்சுட்டேன். அப்புறம் எங்கள் தந்தையார் கேள்வி வைப்பாங்க, அது என்ன சொல்லியிருக்காரு, இது என்ன சொல்லியிருக்காரு, பதில் சொல்லணும்னா சொன்னா எங்கள் தந்தையார் விட்டுருவாங்க, நீ சரியா படிக்கல திரும்ப படிப்பாங்க. உங்கள்கிட்ட சொல்றேன் கேளுங்க, படிங்க, ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள படிச்சிருங்க, அப்புறம் நீங்க சொல்லுங்க உலகத்துக்கு படிச்சத. அதுதானே வாழ்க்கை, திங்கிறது மட்டும்தானா? எத்தனை கண்டுபிடிச்சிருக்கான் தீவனத்துல. இந்த தங்கி இருக்கிற விடுதியில ஒரு அட்டையை கொண்டு கொடுக்குறான். என் கூட ஒரு மாப்பிள்ளை வந்தவன் சொன்னான், சின்ன வயசுல எங்க அப்பா படி படின்னாரு, படிக்காத எவ்வளவு பெரிய தப்புன்னு இந்த உணவு விடுதிக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. ஏதாவது இருக்கிறத தருவானா, அட்டையை தந்துட்டானேன்னா படிச்சு பாரு. அவனுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் சொல்கிறான், மாமா வெஜிடபிள் சோப்புலாம் வச்சுருக்காங்கன்னு. சோப்பு இல்லடா சூப்பு, அது சூப்பை போய் அவன் எஸ்ஓ யூபி அவனுக்கு சோப்பா தெரியுது. அவன் என்ன பண்ண, அவன் படிக்கலை, ஒரு அட்டையை கொண்டு நீட்டி இதை படிங்கிறான். நான் அந்த விடுதிகளுக்கெல்லாம் போனால் வாங்க மாட்டேன், அட்டையெல்லாம் வச்சிருவேன். என்ன இருக்கு, இட்லி இருக்காத்தா? உம்முடைய ஆவி நல்லா இருக்குன்னா நீராவியில சமைச்ச உணவே சாப்பிட்டா நம்முடைய ஆவி சரியா இருக்கும். அவ்வளவுதான் நம்ம நாட்டில். நம்ம நாட்டு உணவு பழக்கம் ஆரம்பமா இட்லிங்கிற ஒரு உணவு இருக்குல்ல, உலகத்துல எங்கேயும் கிடையாது. அமெரிக்காவில் என்ன சொல்றான் தெரியுமா, நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்கு இட்லி கொடுன்னு அவன் சொல்றான். ஆனா நம்ம ஆளு பீஸா திங்கிறான். அது முத எழுத்தே நல்லா இல்லையடா, அதை கொண்டு போகும்போது அந்த நினைவு வந்துருமே, அப்புறம் எப்படி திங்கிற? உனக்கு அந்த உணவுக்கும் சம்பந்தம் உண்டா? சுவாமிஜி கேட்கிறார், நான் பிச்சை எடுத்து உண்ணுகிற துறவி, நேர்மைங்க அவர்கிட்ட. நான் பிச்சை எடுத்து உண்ணுகிற துறவி. உங்கள் கேத்தலிக்க கிறிஸ்தவ மதத்திலும் அப்படி துறவிகள் இருக்கிறார்கள் சொல்றார் அமெரிக்கால. உங்களையும் அப்படி இருக்காங்க. அவங்ககிட்ட கேளுங்க பெண்களை பற்றி. நீங்கள் பெண்களை ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஐரோப்பிய நாடுகள் தான் பெண்களை, பெண்களுக்கு அறிவில்லாமல், பெண்களுக்கு சம உரிமை இல்லாமல், பெண்களை உயர விடாமல் தடுத்ததை ஒழிய வேத காலத்திலிருந்து பெண்களை போற்றுகிற நாடு என் நாடுங்கிறார். நீங்கள் தாய், முதல்ல பெண்கள் அதை உணரணும். காதல்ங்கிறதெல்லாம் ஒன்றும் நான் ஒன்றும் தப்புன்னு சொல்லல, அது சரியான்னு யோசிக்கணும். அது இங்கிலீஷில் இன்ஃபேச்சுவேஷன் சொல்றான். அதை அந்த நேரத்தில் வருகிற அந்த உணர்வை கேட்டீங்களா? காதலிக்க வேண்டான்னு நான் சொல்லலை, காதலிக்க வேண்டியதுதான். அப்புறம் அப்பா பார்க்குற பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நீ போயிடணும், அம்மா பார்க்குற பையனா பண்ணிட்டு அவா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு முதல் குழந்தைக்கு உங்கள் பேரை விட்டுக்கிடுங்க. அப்படித்தானே காதல். அதை சொல்றார் சாமி. காதலிப்பதற்குத்தான் ஆண்களும் பெண்களும் பிறந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்வது முட்டாள்தனம்ங்கிறார். ஆணும் பெண்ணும் கலந்து வாழாமல் துறவிகளாக வாழ முடியும். அதே நேரம் ஆணும் பெண்ணும் கலந்து வாழ்வதாக இருந்தால் அந்த வாழ்வு ஆன்மீக வாழ்வாக இருக்க வேண்டும். ஆன்மீகத்தின் வாயிலாக பிறக்கிற குழந்தைகள் தான் உத்தமமானவர்களாக, உன்னதமானவர்களாக, நேர்மையானவர்களாக. நானே அப்படித்தானே மகாத்மா காந்தி பிறந்திருக்காரு. ஆனா மகாத்மா காந்திக்கு தப்பா ஒரு பையன் பிறந்துட்டான். அது மகாத்மா காந்தி போய் கேட்டா அவர் சுவாமி விவேகானந்தர் சொன்ன கருத்தை தான் சொல்றாரு. என் என் தந்தை உயிருக்கு போராடி கொண்டிருந்த நேரத்தில் சகல விதமான காம விரோத உணர்வுகளோடு அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். நான் கஸ்தூரிபாயை கூடினேன். என்னிடமிருந்த சகல தீய அழுக்கு குணங்களோடு இவன் பிறந்தான், அதற்கு நான் காரணம். அது சுவாமிஜி சொல்றது, விவேகானந்தர் சொன்ன செய்தி தான் மகாத்மா காந்தி வாழ்க்கை. தவறாத்தான் பிள்ளை ரொம்ப யோசிக்கிறார். ரொம்ப பலவீனமா பலவீனமான தாய்க்கு பலமான இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, விஞ்ஞானம் சொல்றாரு. இப்ப நம்ம சொல்றாங்களே உறவுல கல்யாணம் பண்ணிடுறாங்க, இப்ப டாக்டர்கள் சொல்றாங்க பாத்தீங்களா? அதை சுவாமிஜி சொல்றார். உறவுல கல்யாணம் பண்ணா ஊனமுற்ற குழந்தை தான் பிறக்கும். உறவுல பெரிய பணக்காரன் போனா ஒண்ணுக்குள்ள ஒண்ணே பண்றானே, சொத்து போயிரும்னு. சொத்து கூட வருமா? இப்ப சுவாமிஜிக்கு இருக்கிற பேர் என்னது? இந்த மடங்கள், இந்த வித்யாலயங்கள். ஏன் தெரியுமா? அது எதுக்கு பண்ணாரு? சேவை செய்வது ஒன்றுதான் இறைவனுக்கு செய்கிற கடமை மனிதனுக்கு. அதுக்கு தானே அந்த தொண்டு தொண்டு நிறுவனங்களை துவக்கிறார், அதுக்கு தானே பணம் சேர்க்கிறார், அதுக்கு தானே பணம் கேட்டிருக்காரு. அவருக்கு ஒண்ணும் கேட்கலையே. ராமகிருஷ்ணர் பெயரிலே, குருநாதர் பெயரிலே இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் இந்த ஸ்தாபனங்களை துவங்க வேண்டும் என்று நினைத்தார். இங்க வித்யாலயா இவ்வளவு சிறப்பா பல்லாண்டு காலம் நடக்கும், உங்களை இத்தனை பேரை கூட்டு வச்சு என்னை போன்றவர்களை தேடி பிடித்து வந்து பேசுங்கன்னு சொன்னாங்க. இது அத்தனைக்கு மூல காரணம் சுவாமிஜி தானே. அவருக்கு நோக்கம் என்ன? தொண்டு. உங்கள்கிட்ட சொல்றேன், படிப்பு என்பது உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்க வாழ்றதுக்கு இல்லை.
பணத்தை நம்பாதீங்க. முதல்ல ஒன்று சொல்லித்தரேன். என் நண்பர்கள்லாம் கேட்பான், என்னப்பா ஒன்றும் சேமிச்சே வைக்கலையேம்பா. செத்து போயிடுவேன். நான் நான் செத்து போயிடுவேன்டா. உடனே பதறுவான், என்ன செத்து போவேன்னு சொல்கிறேம்மா. அப்போ நான் செத்து போக மாட்டேன்னு சொல்லு. பணம் காப்பாற்றாது. ஒரு கோடி ரூபா வச்சுட்டு காட்டில் விழுந்துட்டீங்கன்னா, ஒரு கோடி ரூபா மடியில் இருக்கு, நடு காடு, விழுந்துட்டீங்க. புள்ளிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்து காப்பாற்ற சொல்ல முடியுமா? அது என்ன லோக்கல் எம்எல்ஏவா துட்டு கொடுத்து வாங்கிட்டு காரியம் செய்ய? இல்லை சிங்கத்திட்ட ஒரு ஒரு கோடி ரூபா வச்சுக்கோன்னு சொல்ல முடியுமா? பணம் காப்பாத்துமா? தொண்டு, மனிதர்களுக்கு செய்கிற தொண்டு. அன்பா இருந்தீங்கன்னு வைங்க, அன்பு திரும்ப வரும். சுவாமிஜியுடைய கணக்கு அன்பு பெண்களிடம் அதிகம் இருக்கிறதுங்கிறார். அன்பு தூய சுத்த அன்பு, தெய்வ அன்பு பெண்களிடம் இருக்கிறது. ஆகவே அவர்கள் கற்க வேண்டும், அவர்கள் உயர வேண்டும். அவர்கள் முதல், அவருடைய முதல் செய்தி என்ன தெரியுமா? முதலில் இறைவனை வெளியில் தேடாதீர்கள், உங்களில் தேடுங்கள். தங்களை யார் நம்புகிறார்களோ அவர்கள் வெல்ல முடியும். முதல்ல உங்களை நம்புங்க. கடவுளை பரீட்சை எழுதிட்டு எல்லா பயிலும் ஈச்சனாரி பிள்ளையார்ட்ட போய் சொன்னா பிள்ளையார் என்ன பண்ணுவாரு? நீங்க லாட்ரி சீட்டு வாங்கி சாமி காலில் வைக்கானே, அதுக்கு ஒரு பாட்டும் பாடிக்கிறான். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை சாமி இதை பார்த்து செய்யுங்கிறான். ஏட்ட சாமிகிட்ட லாட்ரி சீட்டு வச்சு பாதி உனக்கு தாரேன்னு. ஒரு ஒரு உயிர் பிறக்கிற பொழுதே அந்த உயிருக்குரிய எல்லா வாழ்க்கை அமைப்புகளையும் இறைவன் ஏற்படுத்தி தான் அனுப்புகிறான். அது முதல் செய்தி என்ன தெரியுமா? மனிதர்களுக்கு உதவி செய்வது அன்பு செய்தி. என்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் கொடுத்துரும். நீங்க ஓட்டுநர்கிட்ட கேட்டு என்ன மாப்பிள்ளை வந்திருக்காங்க கேளுங்க, சத்தம் போடுவார். என்ன அப்படியே தூக்கி கொடுத்துட்டீங்க, இது வச்சிருந்தா சங்கடமே. ஒரு பையன் இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு பையன் நான் எதிர்பார்க்கல வந்துட்டான், நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சு. இந்த ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வச்சுக்கடா, அதுக்கு மேலே என்கிட்ட இல்லை, இப்போ நான் வெளியூரில் இருக்கேன். கொடுத்தா என்ன தப்பு? பூட்டி வைக்கிறானே, சேர்த்து வச்சுட்டு இரவு ஜன்னல் கதவை டம் டம்னு அடிச்சுன்னு வைங்க, எந்திரிச்சு உட்காந்துடுறான். மாப்பிள்ள இன்கம் டேக்ஸ் ஜீப்பு நிற்கான்னு பாரு வாசல்ல. இது எதுக்கு? நிம்மதியாக தூங்கலாம்ல, எதுக்கு அதிகாரி வந்துட்டானா பயந்து தானே. இப்போ பாருங்க, நீங்க சுங்கத்துறை அதிகாரிகள் ஒன்பது பேர் கைதாகிறான், நாடு பூரா கைதாகிறான், உங்களுக்கு செய்தி வருதுன்னா எனக்கு என்ன சொல்றேன், சுவாமி விவேகானந்தருடைய வழிகாட்டுதெல்லாம் படிச்சிருந்தான்னு வைங்க, மக்களுக்கு தொண்டு செய்யறதை வச்சுக்க சேர்த்துக்காதங்கிறாள், எல்லாத்துக்கும் உதவி செய் செஞ்சிருந்தானா அந்த துன்பம் வருமா? தப்புயா. எனக்கு சுவாமிஜி பிறந்த நாட்டில் இவர்களெல்லாம் பிறந்திருக்கிறார்களேன்னு சங்கடம். உங்கள்கிட்ட சொல்றேன், கோயிலுக்கு போக வேண்டாம். லலிதா ஐயப்ப சீசன்ல போயிடவே போயிடாங்க. கோயிலுக்கு போக வேண்டாம் நான் சொல்றேன்னா அதுக்காக நான் சாமி கும்பிடான்னு நினைக்காதீங்க. கடவுள் இங்கே இருக்கார், கோயிலில் போய் கும்பிடவே வேணாம்.
நீங்க கோயிலுக்கு போறதுக்கு பதில் அவர் சொன்னார்ல, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் தமிழ் சொல்ல, அதானே சாமி சொல்லாரு. எங்கள் தாய் சிறுவயதில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து அவர் பெருவிரலை அதில் நனைப்பாள், நாங்கள் அதனை குடிப்போம்ங்கிறார் சுவாமிஜி. தினசரி அப்படி குடிச்சிட்டு தான் நாங்க பள்ளிக்கூடத்துல எங்க வேலைக்கோ போவோம். காரணம் எங்கள் தாய் எங்களுக்கு தெய்வம். உங்களை எத்தனை பேர் தாயை கும்பிடுறீங்க சொல்லுங்க? பார்த்து ஒரு ஆள் கை தூக்கிட்டார், மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது ஒருத்தராக கை தூக்குனாரு. அது மாதிரி உங்க மேலே எனக்கு மகிழ்ச்சி. பொய்யா கை தூக்கல பார்த்தீங்களா? ஆகவே உங்களுக்கு யாருமே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களாகிற தகுதியை இழந்து விட்டீர்கள் என்று நான் சொல்லி, ரொம்ப இவ்வளவு நேர்மையா இருந்தீங்கன்னா பார்த்தேன் சார். படிங்க. பெண்களுக்கு சொல்ல, தாய்மை பண்பு ஒன்றுதான் உங்களுக்கு பெருமை, மற்றது இல்லை. ஒரு ஆள் விழுந்தா ஓடி போய் என்னன்னு கேட்டு ரெண்டு வாய் தண்ணி கொடுக்குற பண்பை நம்ம, எனக்கு மாநகரங்கள்லாம் வெறுத்து போச்சு. சென்னையிலலாம் போகவே எனக்கு பிடிக்கல. ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான், அவன் பாட்டு போறான். நான் இறங்கி அவனை போய் பார்த்து என் காரில் ஏற்றி கொண்டு போனா, என்ன இந்த ஆள் இப்படி பண்றாருங்க. நான் கொண்டு மருத்துவமனையில் சேர்த்தா மருத்துவமனையிலையும் சங்கடம் இருக்குது, உடனே சேர்த்துக்க மாட்டேங்கிறான். ஐயா அது போலீஸ் கேஸுங்க. நான் இருக்கட்டும் முதல்ல சேர்த்துக்க, நான் போலீஸ்கிட்ட பேசிக்கிறேன்னா, இல்லையா அது செத்தால் சாகட்டுமே, நீ சேர்த்துக்க. சமுத்திரம்னு மிகப்பெரிய எழுத்தாளர் தெரியுமில்ல, அவர் ஒரு விபத்துல மாட்டிக்கிட்டாரு, ஒரு மருத்துவமனையில் போய் சேர்ந்தாரு, சிகிச்சை பண்ண மாட்டேன்ட்டானுங்க, இறந்து போயிட்டார். உங்களை எத்தனை பேர் மருத்துவத்துக்கு படிக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. மருத்துவத்துக்கு படிச்சா நீங்க என்ன பண்ணுங்க, மனித நேயத்தோடு மருத்துவம் படியுங்க. வெறும் டாக்டர் ஆகக்கூடாது. எங்களுள்ள ராதாகிருஷ்ணன் ஒரு மருத்துவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிராமத்துலேருந்து ஒருத்தன் வந்திருப்பான், உடம்பு சரியில்லாமா, என்னடா பாரு இந்த இதை வச்சு பார்ப்பாரு, ஒரு நூற்றி மூணு இருக்குடா, ஒரு ஊசி போடுவோமா? அம்மா சரி சாமிம்மா, ஊசி போட்டுருவாரு. துட்டு வச்சிருக்கியான்னு கேட்பாரு. இருபது ரூபா இருக்கு சாமி தரட்டுமா? பாபா ஊருக்கு எப்படில போவே போன்றுவார், வாங்க மாட்டார். இருபது ரூபா கிராம தானே ஊருக்கு போகும்பாரு. அவன் சொல்லுவான், சாமி ஊசிக்கு போனா அது பணக்காரவனா வருவான், அவன்கிட்ட வாங்கிக்கிறது நீ போகும்பாரு. மருத்துவம் படிக்கிறவங்ககிட்ட சொல்றேன், மனித நேயத்தோடு நீங்க மருத்துவம் பார்க்கறதா இருந்தா மருத்துவம் படிங்க, இல்ல படிக்காது. இல்ல அதுபோல எதுவும் தெரியலன்னா இப்ப பண்ணி தெரியாதுன்னு சொல்லுங்க. நான்லாம் தெரியாதுன்னா தெரியாது, சாமி இப்ப ஏதாவது கேட்டாங்க எனக்கு தெரியாது, தெரிஞ்ச மாதிரி நடிக்காதீங்க. சுவாமிஜி அதெல்லாம் சொல்றாரு, அறியாமையை அறியாமையை பரப்பாதேங்கிறார். பெண்களுக்கு தான் சொல்றாரு. அது மாதிரி உனக்குரிய உரிமைகளை நீ விட்டுத்தர வேண்டாம். அதே நேரம் விடுதலை என்கிற பெயரிலேயும் மேலை நாட்டை பார்த்து கொண்டும் நம் நாட்டின் பண்பாடுகளை கலாச்சாரங்களை பெண்கள் இழந்துடக்கூடாது. அவருக்கு அது ஒரே நோக்கம் அதுதான். ஆனா இப்ப அதுதானே நடக்குது. இந்த கணிப்பொறி படிக்கிற பிள்ளைகளை பெரும்பான்மையான காவல்துறையில கைதாயிருது, அங்க மாட்டிக்குது இங்க மாட்டிக்குது, இந்த டிஸ்கோதேங்கிறானுங்க, அதுங்கிறான், அசிங்கமான நடனம், ஆபாசமான நடனம். ஐந்து நட்சத்திர விடுதினாலே சாமி அசிங்கம்னு பேர். அதுக்கு நட்சத்திர விடுதின்ட்டானா அசிங்கம் ஆபாசம் தான். ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கட்டுறான்.